தம்பி வருகிறார், தம்பி வருகிறார், சின்னையா வருகிறார், சின்னையா வருகிறார், சின்னையா வருகிறார்.
அண்ணா,
தம்பி சுக்ரீவா,
உனது அருமை தம்பி சுக்கு வந்திருக்கான்.
தம்பி சுக்ரீவா, என்னடா குயில் போல் இருக்கக்கூடிய குரல் இப்படி கரகரா கரகரான்னுது?
ஊரு ஊர் தண்ணி மாத்தி மாத்தி குடிதான் தொண்டை கொஞ்சம் கரகரா கரகரான்னு.
அப்படியா என் அன்பு தம்பி, என் ஆசை தம்பி, அனுதினமும் உனக்கு ஒரு முத்தை நான் தருவது, எனக்கு ஒரு முத்தை நீ தருவது.
முத்தம்மா. ஐயோ,
நேற்றைய தினம் முதல் முத்தத்தை நான் கொடுத்தேன் அல்லவா?
ஆமா
ஆகையால் இன்றைய தினம் முதல் முத்தத்தை நீ கொடுப்பாய்.
அண்ணா, இன்றைய தினம் என்னால் உனக்கு முத்தம் கொடுக்க முடியாது அண்ணா.
ஏண்டா
என் வாயில புட்டானம்மா வந்துக்கிறாங்க.
அவன் யாரை கேட்டு வந்தா? அவன் எப்படி வந்தா?
இது வரணும், லட்டு போட்டு பஸ் ஏறிய வரும்.
அவன் ஏண்டா வந்தா? சரி, அதை விட்டு நீ முத்தத்தை கொண்டு அந்த புட்டை நம்ம புட்டு போயிடணும்.
அப்படியே ஆகட்டும்.
நீ என் தம்பியா? அட நாயே, இந்த மாநகர நாயே, இந்த வாங்கி துண்ண நாயே, இந்த கடங்கார நாயே, இதுவாட என் தம்பியே, என் மகனை ஓட்டு விட மாட்டேன் அப்படியே.
சின்னையா.
அது பேருக்கு அது மூணு முடு.
நான் அப்பயே நினைச்சேன்,
என்ன
என்னன்னு
என்னடா இது ஒரே எருமாட்டுக்கார மொப்படிக்குதே. சி சி
நான் உட்கார சொல்லுவேன். அச்சா கோணக்கால நானும் உட்கார சொல்லுவேன்னு நினைச்சேன்.
என்ன
என்னடா ஒரே செம்பு எடுக்கலாம் மரம் நான் தகுது.
அட்டிக்கட்டா நான் ஆடு மேய்க்கிற மாதிரி பாத்தையா எங்க என் தம்பி
நான் மாடு பேசுற மாதிரி.
வாழ்க்கை போன்று பார்வையை செடி வளர்த்து பாம்பை போல் கொடி வளர்த்து பவளம் போல் பூப்பூத்து கிஷ்கிந்தை மாநகரத்திற்கே கரிய தலைவா தவ புதல்வா தம்பி சுக்ரீவன் அநேக வணக்கம்.
தம்பி வாடா என் செல்வாமே, பழகுல வாடா என் செல்வாமே, வாடா என் செல்வாமே, பழகுல வாடா என் செல்வாமே.
செல்வமே வடவாங்கி துண்ணுவோமே. வாடாயன் செல்வமே, எங்கெங்கு சென்று வந்தாய்? எங்கே வந்தாய் வாடா என்று செல்ல.
என்ன சின்ன பசங்க சைக்கிள் ஏறி அரைப்படல் போடுற மாதிரி அவன் உலக உற்பத்தி ஆயிட்டு பண்ணுற
நான் சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டி பார்க்கல, அதனால இப்ப ஓட்டி கத்துக்கிறேன்.
கத்துக்கிறியா? டேய் வராங்க. நானும் எனது அண்ணனும் பாசத்தை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம்.
நீ உனது அண்ணனா?
பாசத்தை பரிமாறிக்கொண்டோம்.
ஏய், நான் அவனை கொஞ்ச நேரம் மடமா இருக்கிறேன்.
நீங்க இருவரும் இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? டேய் என்ன மடமா
அவன் யார்? என் சொந்தக்காரங்க, என் நெருங்கிய சொந்தம்.
ஏடா சொந்தமா? என்ன நெருங்கிய சொந்தம்?
ஏன் மாமா மச்சான் வாய் சகலபாடி.
மாம மச்சான் ஓய், இது ஒரு உறவு முறை. சகலபாடிய உறவு என்பது புனிதமானது. ரெண்டையும் ஒன்னா சேர்க்காத.
மாமா மச்சான் ஒரு ஒருத்தர் தூரத்தை சொந்தங்க. சகலபாடின்ற ஒரு தான் நானும் எனக்கு அவனுக்கு பிள்ளைட்டு குடி குடியா ஓடிக்குது.
அப்படியா? எப்படி எப்படி எப்படி?
ஏன் கூட பிறந்த அக்காலே அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
அக்காவை இவனை கொடுத்துட்ட.
அவனுக்கு என்ன வேணும்?
அப்ப மாமா மச்சான் ஓய் முறையாகுதா?
அவன் கொண்டாடி தங்கச்சி நான் பேசிக்கிறேன். அதான் சகல
அவன் பொண்டாட்டி தங்கச்சியா? ஐயோ, ஒன்றுமே புரியவில்லை,
ஒண்ணு புரியல. சத்தியமா நல்ல தெல்ல தெளிவா விளங்குற சொல்றேன் கேட்டுக்க.
புரியவில்லை. சொல்லு.
இப்ப உங்க அக்கால அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
இப்படி போய அப்படி போய.
அவங்க கை யாருக்கடா வேணும்? அதான் தடியத்து ஊனி கிடக்குது.
என்னதுங்க?
உக்காதான் தடியத்து ஊனிங்குது. நடுவா பழத்துல ஆடி கிடக்குது இந்த தங்கச்சி.
போவோம் போவோம்.
ஏன் அக்கால அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
கொடுத்துக்கிறேன்.
அவனுக்கு என்ன வேணும்?
மாமா மச்சான் ஓய் முறையாகுதுடா.
அவன் முண்டாடி தங்கச்சி என்ன வச்சுக்கிறா? அதான் சகலபாடி.
அவன் கொண்டாடி தங்கச்சி நீ வச்சுக்கிறியா?
எனக்கு பொண்டாட்டி வேணும், நான் தாலி கட்டி கூட போய்
ஏன்டா அப்படியே குடும்பம் பண்றீங்க?
அப்படித்தான் அப்படித்தான்.
ஆடா
நாங்கள் ஊரில் வச்சு கூட நடத்துறோம், எனக்கு தெரியாது.
அடா பாவியா, நாட்டை திருத்துங்கடா, நாட்டை கெடுக்கிறீங்களே.
என்ன
உங்க ஊர்ல பங்க பங்காளி ஜாதி சனம் உற்றார் உறவினர்கள் இவர்கள் எல்லாம் ஒன்று கூடி உங்களை அட்டி செய்த ஊரை விட்டு திருத்தல.
எவன் வாங்க வாயை தர முடியும்?
என்னடா
எவனாங்க கீச்சு மூச்சு மூச்சு எங்களை மீறி வெளியே விட்ட முடியாது.
எப்படி?
ஏன்னா என் ஊர்ல என் தான் தலைக்கட்டு அதிகம்.
அடாடே, ஊரு ஊரு 10 குடிச்சு அதிகமா வச்சுக்கிற அட்டகாசம் பண்றான் பாருங்க. நாள்ல தாங்க முடியாது.
தம்பி, தம்பி உடையோன்
சட்டி பாணிக்கு அஞ்சான்.
தம்பி உடையோன் என்றால்
தம்பி உடையோன் தமறு கேட்கிறா.
சமர கஞ்சா.
தம்பி வாடா, தம்பி வல்லவன் சாடி, வாடா தம்பி வல்லவன் சாடி, வாடா தம்பி வல்லவன் சாடி, வாடா தம்பி வல்லவன் சாடி, வாடா தம்பி. கண்டாய் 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 கண்டாய். வாடா தம்பி வல்லவை சாடி. டேய், தம்பி உடையோன் தமறு செஞ்ச முயற்சி உடையோன் முயற்சி உடையாரே.
அம்மா முத்துலிங்க ஒடியார், முத்துலிங்க ஒடியார், ராமகிருஷ்ண ஒடியார், ராமலிங்க ஒடியார், கிருஷ்ணமூர்த்தி ஒடியார், மூர்த்தி ஒடியார், எல்லாரும் சுத்தி உக்காந்து சட்டி பண்ண தட்டிங்கிறாங்க.
அவங்க தம்பிய அண்ணன் அவங்க மாமா அவங்க மச்சான் இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க? இப்ப கம்பெனில இருக்கிற 15 பேரும் இப்ப சட்டிப்பாடு செய்யற ஓட்டியானாங்க. முயற்சி உடையோன் இகழ்ச்சியா அண்டையா முடியாது என்பது முட்டாதனம், முட்டி என்பதுதான் மூலதனம்.
அதேதான் அதே முட்டாள்தான் மூலாதாரம்
தம்பி உடையோன் தவறு செஞ்சார்.
முடியுமாடா?
ஆக்கதர் வழிகளை நீக்கும் என முடித்து இருக்கும் என் அருமை தம்பி அழைத்ததின் நோக்கம்
ஒரு கால் வீக்கம்
யாருக்குடா? வாடாங்க.
அவங்க அம்மாளுக்கு.
அவங்க அம்மாளுக்கு ஒரு கால் வைக்க உனக்கு எப்படி தெரியும்?
நானும் அவங்க அம்மாளும் ஒரு நேரத்தில் அப்படியே
என்ன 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 என்னடா?
நானும் அவங்க அம்மாளும் ஒரு நேரத்தில் ஓடுவோம் பாரு.
எங்க
நானும் அவங்க ஆத்தால ஒரு நேரத்தில் ரேஸ் குதிரையாட ஓடுவோம்.
சும்மா சொல்லக்கூடாது. உங்க அம்மா இப்போ ரேஸ் குதிரை மாட்டாங்கிறாங்க.
நானும் அவங்க அம்மாவும் திப்பு திப்புன்னு ஓடி போய் நைனார் வீட்டு குடி சவிட்டு எகிரி கல்யாணம் முடிச்சுங்க தெரியாது.
ஓடி போய்
நானும் அவங்க அம்மாவை உப்பு போட்டு.